ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்கிற இந்த கோடை காலத்து 50 நாள் தையல் பயிற்சியில் இன்றைக்கி பார்க்க போகிறது 14வது வகுப்பு. என்ன ராணி, கரெக்டாக சொல்லிட்டேன்னா?
ஆமாங்க, கரெக்ட்.
இது வரைக்கும் 13 வகுப்பு முடிஞ்சிருக்கு. அது ரெகுலராக அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி வகுப்பில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராணி உனக்கு தெரியுமா?
சொல்லுங்க, எனக்கு தெரியும்.
நானே சொல்லிட்டா.
ஆ.
அதாவது கொஞ்சம் ஏஜ் ப்ளஸ், அதாவது ரொம்ப கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இன்னர் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம். ஆ.
இன்னர் யூஸ் பண்ணாமல் ஒரு ப்ளவுஸை நல்லா கிச்சுன்னு போடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அது எந்த மாதிரி கட்டிங் பண்ணி போடலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
ம். ம்.
இது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ஆமாம்.
ஏன்னா இதில் கிராஸ் கட்டிங்கும் போடலாம், ஸ்ட்ரைட் கட்டிங்கும் போடலாம்.
ஸ்ட்ரெயிட் கட்டியும் போட்டுக்கலாம். ம்.
அதாவது மெயின் இதோட ரீசன் என்னென்னா, இன்னர் போடாமல் அந்த ப்ளவுஸ் வந்து நல்லா கிச்சுன்னு போடுறோம்.
ம். கிச்சன்.
இல்லைன்னா ஒரு மாதிரி டவுனாக காமிக்கும் இல்லையா?
ம்.
இது ரொம்ப சூப்பராக கிச்சுன்னு காமிக்கிறதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் வச்சுருக்கேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள்.
ம்.
இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
ம். போகலாம் போகலாம்.
போகலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம ஒரு நார்மல் சிங்கிள் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறோம், ரைட்டா?
ஆமாம். ம்.
இதில் வந்து வழக்கம் போல் ஓப்பன் ஆப்போசிட்டும் ஃபோல்டிங் நம்ம பக்கமும் வச்சு கட் பண்ணுறோம், ரைட்டா?
ஃபோல்டிங் நம்ம பார்க்கணும். ம்.
இது வந்து கொஞ்சம் மெட்டீரியல் நிறைய இருக்குது. இது ஒரே பிட்டு, ஆனால் நமக்கு ஜாயிண்ட்டே வராது.
ம். ம். சரி.
நல்லா தாராளமாக தைக்கலாம். இந்த மாதிரி மெட்டீரியல் கிடச்சிச்சு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸியாக இருக்கும், டென்ஷனே ஆகாது.
ம். ம்.
நல்லா ஜாயிண்ட் படாமல் தைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
சரி.
இப்போ இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டோம்னா, ஏஜ் ப்ளஸ் ஆனவங்க பார்த்தீங்கன்னா சிங்கிள் ப்ளவுஸ் போடணும்னா கொஞ்சம் ஒரு மாதிரி லூஸ் கொடுத்துரும், ஒரு மாதிரி டவுனாக காமிக்கல, கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க.
ம். ம். ஆமாம் ஆமாம். ம்.
அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு சின்ன ட்ரிக்ஸு.
சரி.
வழக்கம் போல் தான், இதில் ஒன்றும் வித்தியாசம் எதுவுமே கிடையாது.
ம்.
ஒரு சின்ன ட்ரிக்ஸ், அதை பண்ணோம்னா அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக பிடிச்ச மாதிரி இந்த ப்ளவுஸ் அமையும், ரைட்டா?
சரி. ம். ரைட்.
இப்போ என்ன பண்ண போகிறோம், வழக்கம் போல் இடுப்பு ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு 2 இன்ச்சு விட்டு ஒரு லைன் போடுறேன், ரைட்டா?
ஆ, 2 இன்ச். ம். ம். ம்.
இவங்க வந்து நல்லா ஹைட்டாக இருப்பாங்க.
ம். சரி.
ஹைட்னா 16 இன்ச்சு நான் வைக்கிறேன்.
16 இன்ச்.
ப்ளவுஸோட ஹைட்டு எவ்வளோ?
16.
16 இன்ச்சு, ரைட்டா?
ஆ. ம்.
16 இன்ச்சில் கனெக்ட் பண்ணி லைன் போடுறேன்.
ம்.
இது வந்து ரெடி அளவு, ரைட்டா?
ரெடி அளவு.
இது தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு தள்ளி விட்டுருக்கேன், ரைட்டா?
ம்.
இப்போது இந்த சைஸ் வந்து 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட். 40 இன்ச்சுக்கு கழுத்தோட அகலம் எவ்வளோ வைக்கணும் சொல்லு பார்க்கலாம்.
40. ஆ. 40 இன்ச்சு.
28, 30, 32க்கு 2.5 இன்ச்சு, 34, 36, 38க்கு 3 இன்ச்சு, 40, 42, 44க்கு 3.5 இன்ச்சு, ரைட்டா?
ம். 2.5. 3. அப்போ 3.5 இதுக்கு. 3.5. ம்.
அப்போ இதுக்கு வந்து 3.5 இன்ச்சு கழுத்தோட அகலம்.
ரைட். 3.5 இன்ச்.
கரெக்டாக 3.5 இன்ச்சில் நான் மார்க் வைக்கிறேன் கழுத்தோட அகலம்.
ம்.
அதாவது ரெடி அளவு, தச்சதுக்கப்புறம் இருக்க வேண்டிய ரெடி அளவு, சரியா?
ம். ரெடி அளவு.
இறக்கம் பார்த்தேன்னா இவங்க நல்லா லோ நெக் போடுவாங்க, ரைட்டா?
ம். ஆ.
10 இன்ச்சு நான் இறக்க வச்சுருக்கேன், ரைட்டா?
10 இன்ச். ம்.
10 இன்ச்சு இறக்க வச்சுட்டு
ம்.
ரைட்டா?
ம்.
யூனெக் நம்ம பாக்ஸ் போட்டு அந்த எத்தனை இன்ச்சுக்கு பாயிண்ட்லேருந்து எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் அழகாக டிராயிங் தெரிஞ்சுன்னா ஈஸியாக போட்டுடலாம்.
ம். ம். ம்.
அப்படி இல்லைனா பாக்ஸ் போட்டு அதுலேருந்து 3/4 இன்ச்சு எடுத்துட்டோம்னா அந்த யூனெக் வந்துடும்.
சரி. ம்.
அதாவது இதில் நான் சொன்ன ஸ்பெஷல் என்னென்னா, ஏஜ் ப்ளஸ் ஆனவங்களுக்கு பெரும்பாலும் க்ளோஸ் நெக்கு தான் போடுவாங்க.
ம். ம்.
அப்போது உடம்பு கொஞ்சம் ஃபிட்டிங்காக காமிக்கும் இல்லையா?
ஆமா.
ஆனால் லோ நெக்கும் போட்டுட்டு சிங்கிள் பீஸ் தான் ஃப்ரண்ட்டில் கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ அந்த டவுனாக காமிக்காமல் இருக்கிறதுக்குண்டான ஸ்பெஷலான ஒரு வகுப்பு தான் இது.
ஓ! ம். ம்.
இதில் பார்த்தோன்னா
இந்த மாரி ஆசைப்பட்டவங்களும் போட்டுக்கலாம். இறக்கமா போடுறவங்களும் போட்டுக்கலாம்.
இறக்கமாகவும் போட்டுக்கலாம்.
ம்.
ஆனால் ஷோல்டர் இறங்காது, ஃப்ரண்ட்டில் நல்ல கிரிப்பு கிடைக்கும்.
ம். ம்.
அது என்னென்னா
ஷோல்டர் எவ்வளோ இருக்கலாம்?
ஷோல்டர் வந்து 3 இன்ச்சு உங்களுக்கு.
3 இன்ச்.
ரைட்டா?
ம்.
3 இன்ச்சு ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு நான் சேர்த்துருக்கேன்.
ம். 1/2 இன்ச். ம்.
இப்போ இவங்களுக்கு ஆம்கோல் அளவு பார்க்கணும் இல்லையா?
ம்.
இந்த ரெடி அளவு இருக்குல்ல, ஃபோல்டிங்கில் ரெடி அளவுலேருந்து கரெக்டாக 13ல் ஒரு மார்க் வைப்போம்.
ஆ. ம். ஆ.
இது நம்ம எப்பயும் வைக்கிறது தானே.
எப்பயும் வைக்கிறது. எல்லா சைஸுமே.
வச்சுட்டு இவங்களுக்கு வந்து 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்.
ஆ.
40ல் பாதி எவ்வளோ?
20.
20.
ம்.
20ல் எவ்வளோ கூட்டணும்?
இது நார்மல் ப்ளவுஸ் தானே, 1.5 இன்ச்சு கூட்டணும்.
1.5 இன்ச்சு கூட்டணும்.
அப்போ 21.
அப்போது 40ல் பாதி
20.
20, 20ல் 1.5 இன்ச்சு கூட்டணும். ரைட்டா?
21.
இப்போது இடையில ஒருத்தவங்க ஒரு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நடிகை சகிலா சிஸ்டருக்கு தைக்கும்போது நீங்கள் சிங்கிள் ப்ளவுஸ்க்கு 2 இன்ச்சு கூட்டிட்டீங்க, ஒவ்வொரு இதுலேயும் 1.5 இன்ச்சு கூட்டுறீங்க, இதில் 2 இன்ச்சு சொல்கிறீங்க, இது எங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ம். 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 ஆ. ம். சரி. ம்.
இதுக்கு தான் சொல்கிறது, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான்.
ம். ம்.
புரிஞ்சுச்சா இப்போ?
ஆ.
புரிஞ்சிச்சா இப்போ? அப்போ ஃபுல்லாக பார்த்தோம்னா மட்டும்தான் எதுக்காக 2 இன்ச்சு வச்சுருக்கோம், எதுக்காக 1.5 இன்ச்சு வைக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரிபடும்.
புரியும். சரி.
ரைட்டா?
ஆ.
எதனால் அந்த இப்போ வந்து 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் பாதி 20, 20ல் 1.5 இன்ச்சு கூட்டுறோம்.
ஆமா. ஆ.
இதே இது அவங்களுக்கு நம்ம பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது ஒரு 40, அதே 42 இன்ச்சு இருந்துச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
42ல் பாதி எவ்வளோ?
21.
21. 21ல் 2 இன்ச்சு நம்ம கூட்டணும். அதாவது சிங்கிள் ப்ளவுஸ்க்கே 2 இன்ச்சு எதுக்காக கூட்டணும்னா அந்த கிராஸோட அளவு அதிகமாக இருக்கிறதுனால அங்கே லூஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டணும்.
ஆ. ஆ. இருக்கிறனால சரி.
ரைட்டா?
ஆ. சரி, சரி.
மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்களுக்கு 1.5 இன்ச்சு போதுமானது.
1.5 இன்ச்சு போதும்.
ரைட்டா?
ஓகே.
இது எது சாதாரண ஒரு சின்ன பாப்பா, ஏஜ் அட்டன் பண்ண பாப்பா இல்லைன்னா ஒரு 28, 30, 32 சைஸுக்குள்ளே உள்ளவங்களுக்கு 1 இன்ச்சு கூட்டினாலே போதுமானது.
ம். ம். போதும். சரி.
புரிஞ்சுச்சா?
ம்.
ரைட்டா?
ஓகே.
புரிஞ்சிச்சா?
ஆ.
புரிஞ்சிச்சா?
1 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 2 இன்ச்சு.
கரெக்டாக சொல்லட்டுமா? ஆமாம், அவங்களோட உடல் அமைப்பை பொறுத்து நம்ம அந்த அளவு வச்சோம்னா ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும்.
சரி. ஆ.
மற்றபடி எல்லாத்துக்கும் சைட்டு மணிக்கு 1.5 இன்ச்சு வச்சா பொருந்தும்னு நான் சொல்லலை.
சரி, சரி, சரி.
அதே மாதிரி லைனிங் ப்ளவுஸுக்கும் சைட்டு மணிக்கு 2 இன்ச்சு வைக்கணுன்ட்டு கிடையாது.
ம்.
அதனால தான் ஒவ்வொரு பதிவில் ஆனால் அப்ராக்சிமேட்டாக சிங்கிள் ப்ளவுஸுக்கு 1.5யும் லைனிங் ப்ளவுஸுக்கு 2ங்கிறது எல்லாத்துக்கும் பொருந்தும்.
ம். ஆ. 2. ம்.
அந்த உடல் அமைப்பு கொஞ்சம் வித்தியாசப்படும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றி தான் ஆகணும்.
ஆ. ம். ம்.
ஏன்னா உடம்பு நல்லா வெயிட்டாக இருக்கிறவங்க கை ஒல்லியாக இருக்கும், ஆனால் ஆள் லிமிட்டாக தான் இருப்பாங்க, ஆனால் கை மட்டும் கொஞ்சம் சத்தாக இருக்கும்.
ம். ம். ஆ. ம்.
அப்படின்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றி அமைக்கணும் இல்லையா?
சரி.
சில பேர் வந்து ஆள் ஸ்ட்ரெச்சர் அழகாக ஒல்லியாக இருப்பாங்க, ஷோல்டர் அகலமாக இருக்கும்.
ம். ஆமாம்.
சில பேருக்கு ஷோல்டர் கம்மியாக இருக்கும், உடம்பு அதிகமாக இருக்கும், இடுப்பு வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம். ம்.
இப்படிலாம் வித்தியாசப்படும் போது அதுக்கேற்ற மாதிரி கட்டிங்கை நம்ம மாற்றி தான் போடணும்.
ம். சரிங்க.
என்ன செய்யணும்?
மாற்றி தான் போடணும். இப்போது நார்மல் ப்ளவுஸ்க்கு 2 இன்ச்சு வச்சுக்கலாம் சொன்னீங்கல்ல, அப்போ லைனிங் ப்ளவுஸ்க்கு 2.5 இன்ச்சு வச்சுக்கலாமா?
மாற்றி தான் போடணும். ஆமாம் ஆமாம், அந்த இதுலேருந்து அளவு கூட்டிக்கணும். அந்த ஒரு அரை இன்ச்சை நம்ம கூட்டிக்கணும்.
அளவு கூட்டிக்கலாம். சரி.
அப்போ கூட்டினா தான் அவங்களுக்கு அந்த லூஸ் கிடைக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா ஊக்கு மாட்டும் போது எல்லா ஊக்கு மாட்டாங்கன்னா துண்டு துண்டாக காமிக்கும்.
ஆ. சரி.
ரைட்டா? அப்போ லூஸ் வேணும்னா அந்த உடம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம அளவை மாற்றிக்கணும்.
ம். ம். 1/2 இன்ச் கூட்டிக்கலாம்.
இப்போ நம்ம தைக்க இந்த கட்டிங் பண்ணுறது ஏஜ் ப்ளஸ் ஆனவங்களுக்கு தான் அது போடுறோம்.
ம். சரி.
ஆனால் இதில் எவ்வளோ சொன்னோம்? 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் 40ல் பாதி 20, 20ல் 1.5 இன்ச்சு கூட்டினா 21.5.
ஆமாம். 20 20 21. ம்.
21.5ல் பாதி எவ்வளோ?
11.25. 21. 10.25.
21ல் பாதி.
10.75. சாரி.
இதுக்கு தான் இதுதான் நம்மளோட கரெக்டான வழி.
சரி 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 சரி.
இதில் வந்து மிஸ் ஆகாது.
10.75. ம்.
கால்குலேட்டரும் பொய் சொல்லும், கம்ப்யூட்டரும் பொய் சொல்லும்.
சரிப்பா. 10.75.
சரி, 10.75 ரைட்.
கரெக்டா?
அந்த 10.75வை கரெக்டாக என்னாட்டு கால்குலேட்டர் தப்பாக சொல்லிட்டேனா?
கால்குலேட்டர். ம். கால்குலேட்டர். ம்.
நான் அப்படி தான் சொல்லுவேன்.
இல்லை.
இது 13 வச்சுருக்கோமா? இந்த 13லேருந்து எத்தனை இன்ச்சு ஆம்கோல் வைக்கணும் சொல்லு? 28, 30, 32க்கு 9 இன்ச்சு.
ம். 9
34, 36, 38க்கு 8.
8.5. 9 இன்ச்சு தானே சொன்னீங்க.
அதாவது நல்லா போயிட்டுக்கோ.
ம். ம்.
28, 30, 32க்கு 9 இன்ச்சு.
ஆ.
34, 36, 38க்கு 8 இன்ச்சு.
ம்.
40, 42, 44க்கு 7 இன்ச்சு.
அப்போ 7 இன்ச். ஆ.
48, 46, 48, 50க்கு 6 இன்ச்சு.
50க்கு 6 இன்ச்சு.
இதில் அரை அரை இன்ச்சு எதுக்காக கூட்டணும்னா அவங்களோட உடல் அமைப்பு நல்லா ஃபிட்டாக போடணும் அப்படின்னு சொன்னால் மட்டும் கூட்டுறதாக சொல்லியிருந்தோம்.
ம். ஓ! சரி சரி.
அது எல்லாத்துக்கும் பொருந்தாது.
ஆ. சரி சரி
அதுக்கு தான் வீடியோ நீயும் சரியாக கவனிக்கலன்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரியே தான் ராணி அந்த வேலை பார்க்குது.
சரி.
ரைட்டா? அப்போ நீங்களும் அப்படி தானே இருப்பீங்க. எல்லாரும் மாற்றிக்கோங்க முதல்ல.
ம்.
இப்போது 13லேருந்து எவ்வளோ வைக்கணும்?
7 இன்ச்சு.
7 இன்ச்சு வைக்கணும்.
ம்.
ரைட்டா?
ரைட்.
7 இன்ச்சுங்கிறது கரெக்டாக வைக்கிறது.
ம்.
சப்போஸ் அவங்க அந்த உடம்பை விட கை கொஞ்சம் அளவு கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா ஃபிட்டாகவே போடுவாங்க அப்படின்னா அதுலேருந்து அரை இன்ச்சு கூட்டிக்கிறோம்.
ம். ம். கூட்டிக்கலாம்.
அது தேவைப்பட்டால் மட்டும்.
ம்.
ரைட்டா?
சரி. அப்படின்னா அது 7.5 இன்ச்சு வச்சுக்கலாம்.
ஆமாம்.
ம்.
ஆனால் 7 இன்ச்சுங்கிறது வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும், ஒரு இறுக்கம் இல்லாமல் இருக்கும்.
ம். ம்.
இது ரெடி அளவு.
ம்.
ரைட்டா?
தையலுக்கு 1.5 இன்ச்.
இது தையலுக்கு.
ம்.
ரைட்டா?
ரைட்.
ரைட்டா?
ரைட்டுங்க.
ரைட்டா தப்பா? சரி, இப்போ வந்து இந்த ஷோல்டருக்கு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, இந்த அளவு கனெக்ட் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் இணைக்கிறோம்.
ம். ம்.
சரியா?
சரி.
இவங்களுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா சேர்க்கல, வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம்.
ரைட்டா?
ம்.
இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து எவ்வளோ வைக்கணும்? 1 1.25.
1.25. ம்.
இந்த 1.25 வைக்கிறோமா?
1.25.
வச்சுட்டு இந்த ஆம்கோல் ஸ்கேல் இருக்குல்ல, இந்த ஸ்கேல் யூஸ் பண்ணாமலே போட பழகிக்கிட்டோம்.
ம். ஆம்கோல் ஸ்கேல். ம்.
இந்த இருக்கு இல்லையா, இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் மூணும் அதில் டச் ஆகணும்.
ம். ம். அப்போ அது போடாமலே போடுங்களேன், அதை வைக்காமலே.
வைக்காமலே போடுறேன், மற்றவங்க பார்க்கணும்ல. எனக்கு இந்த அளவெல்லாம் சொல்லாமலே நான் மார்க் போட்டு கடகடன்னு தச்சு முடிச்சிடுவேன்.
ம்.
அப்புறம் எல்லோரும் படிக்கணும்ல இந்த மார்க்கோட. சரியா தானே சொல்கிறேன்?
சரியாக தான் சொன்னீங்க.
இப்போ ஒரு ப்ளவுஸ் அவசரமாக தைக்கணும்னா நான் அளவெல்லாம் எடுக்க மாட்டேன். ஏற்கனவே தைச்சவங்களா இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு அப்படியே மார்க் பண்ணிடுவேன். இது நம்மளை பார்த்து எல்லோரும் படிக்கும்போது அதில் நம்ம ஏதாவது குறை பண்ணிட்டோம்னா அவங்களுக்கும் அது மிஸ்டேக் ஆகிடும்.
ம். கரெக்டான அளவு வைக்கணும் அப்படின்ட்டு. சரி
அப்போம்போது அவங்க கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க.
சரி சரி.
முடிஞ்ச வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்தோம்னா தான் சரியாக சொல்கிறேன்னா.
சரிதாங்க சரிதாங்க. ம். சரியா சொல்லிட்டீங்க.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நம்ம சேனலை பார்த்து ஃபாலோ பண்ணுறதுனால ஒரு தடவைக்கு 10 தடவை யோசனை பண்ணி இது சரியாக வருமா, இதில் எதுவும் மிஸ்டேக் ஆயிருமா அப்படின்னு யோசனை பண்ணி தான் நான் பண்ணுறேன்.
ம். ம்.
ஏன்னா என்னை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நான் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறனோ அதே மாதிரி உங்களுக்கும் வரணும்.
ம். ம்.
அதில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் வரக்கூடாது. மிஸ்டேக்குன்னு வந்தால் ஏதாவது லைட்டாக லூஸு டைட் வருது அப்படி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கணுமே தவிர, அதுவும் நீங்கள் தைக்கிறதுல ஏதாவது குறை விடும்போது இல்லை கட்டிங்கில் ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தை தான் தவறுதல் நடக்கணுமே தவிர ப்ளவுஸ் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வரக்கூடாது.
ம். ம். இல்லை, நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, ஆம்கோல் ஸ்கேல் வச்சு எப்பயுமே அப்படி போடக்கூடாது, நம்ம அது டிராயிங் பண்ண பழகிக்கணும்.
ஆமாம், அழகாக நீங்களாம் கோலம் போடுவீங்கல்ல, டிராயிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அதுதான் சொல்கிறேன்.
கோலம் போடக்கூடிய எல்லாருக்குமே இந்த நெளிவு சுழிவுலாம் அழகாக வரும்.
ம். ம். அப்போ நம்ம டாட் டாட்டாக வச்சுக்கலாம்னா.
ஆமாம், புள்ளி வச்சுட்டு அப்புறம் கோலம் போட்டாலும் சரி, இல்லை என்ன பண்ணாலும் சரி, அது மொத்தம் டிராயிங் கரெக்டாக வந்துட்டா சரி. இப்போ பேக் வந்து டிராயிங் பண்ணி முடிச்சுட்டேன்.
கோலமாக போட போகிறோம்.
இப்போ பேக் வெட்டிட்டுட்டா
ம். கோலம் போடுறேன்ட்டீங்க. பேக் எடுத்தாச்சு.
இது பேக் எடுத்துட்டோம்.
ம்.
இப்போ கழுத்து வந்து 1/4 இன்ச்சு உள்ளடக்கி தான் வெட்டணும்.
ம். ஆ.
ஏன்னா அது சிங்கிள் ப்ளவுஸ் நம்ம தச்சுட்டு அடித்து எம்மிங் பண்ணணும் இல்லையா?
ஆ.
1/4 இன்ச்சு உள்ளே விட்டுட்டு தான் இப்படி தான் எடுக்கணும். அப்போ தான் தச்ச உடனே இந்த ரெடி அளவுக்கு கரெக்டாக அப்படி வந்து நிற்கும்.
ஓகே. ம். ம்.
அப்போ இங்கே இது அட்டாச் பண்ணும்போது இங்கிட்டும் 1/2 இன்ச்சு போயிடும், இங்கேயும் போயிடும்.
சரி. ம்.
ஷோல்டரோட ரெடி அளவு கரெக்டாக வந்து நிற்கும்.
ம்.
இப்போது இந்த இடத்துல நம்ம மடிக்கணும். அதனால் அர்க்கத் பண்ணுறோம்.
அர்க்காத் பண்ணிக்கணும்.
இது ரெடி அளவு, அதனால் இங்கே ஒரு அர்க்கத் பண்ணிக்கிறோம்.
ம். ம். அர்க்காத்.
சரியா?
ம்.
ஆம்கோல் வந்து பேக் சைடில் இருக்கிற இந்த ஆம்கோல் தான் கரெக்டான அளவு.
ம்.
ரைட்டா? ஃப்ரண்ட் பக்கத்தை பார்க்கக்கூடாது. அதே மாதிரி ஸ்லீவில் உள்ள அளவும் பார்க்கக்கூடாது.
ம்.
இந்த பேக்கை கனெக்ட் பண்ணி தான் ஸ்லீவ் நம்ம எடுக்கணும்.
பார்க்கக்கூடாது. சரி.
ரைட்டா? இப்போ பேக் ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஸ்லீவ் எடுக்கணும்ல.
ஸ்லீவ் அப்படியே ஃபோல்டிங் பண்ணிவிட்டு, இந்த துணி நல்லா அகலமாக இருக்கிறனால பிரச்சனையே இல்லை, ஜாயிண்ட்டுன்னு இருக்குது, பேச்சே இல்லை.
ம்.
ஸ்கேல் கூட
என்னங்க வேணும்? இந்தாங்க.
இதில் நம்ம எம்மிங் தானே பண்ண போகிறோம்.
ஆ.
கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு கூட விட்டுருவோம். துணி தான் தாராளமாக இருக்குல்ல, 2 இன்ச்சு விட்டுருக்குறேன்.
ம். ம்.
இந்த பிசுரை வெட்டிக்கலாம். அப்புறம் கை எவ்வளோ நீளம் தெரியும்னா கரெக்டாக 10 இன்ச்சு, 10 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு.
ம். 10. ம். ம். ம்.
ரைட்டா?
ம்.
இங்கேயும் 10 ப்ளஸ் தையலுக்கு 1/2 இன்ச்சு.
தையல். ம்.
ரெடி அளவும் தையலுக்கும் சேர்த்து நான் இதில் போட்டுட்டேன்.
ம். சரி.
போட்டுட்டு இந்த பீஸை பாக்ஸ் போல் அப்படியே எடுத்துடுறோம்.
ம். ம்.
எப்பயுமே இப்படி எடுக்கிறது நல்லது, ஈஸியாக இருக்கும் நம்ம தைக்கிறதுக்கு.
ஆமாம். ம்.
இப்போது இந்த ஸ்லீவை நான் வெட்டிடுறேன்.
ம்.
எப்படின்னா கை சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு.
ம். 13.
ரைட்டா?
ம்.
13 இன்ச்சு கை சுற்றளவு.
ம்.
அந்த 13 இங்கே இருக்கா, 13 ப்ளஸ் அதுலேருந்து 1.5 இன்ச்சு கூட்டணும்.
இங்கேயும் 13 வச்சுக்கலாம். ஆ. ஆ.
அப்போ எவ்வளோ வரும்? 13ல் பாதி 6.5 இன்ச்சு.
இது வந்து 6.5ங்க.
அப்போ இங்கே 6.5 இன்ச்சு வைக்கிறோம்.
இங்கேயும் 6.5 வச்சாச்சு.
அதில் 1.5 இன்ச்சு கூட்டினா எவ்வளோ வருது?
8 இன்ச்சுங்க.
8 இன்ச்சு. ரைட்டா? 8 இன்ச்சு இங்கே வைக்கிறேன்.
ஆ.
இந்த 8லேருந்து 3.5 இன்ச்சு மைனஸ் பண்ணணும்.
ம். 3.5 3?
3.5 இன்ச்சு மைனஸ் பண்ணணும். 7 இன்ச்சுக்கு உள்ளே இருந்தால் தான் 3.5.
ஆ.
என்ன சந்தேகமாக இருக்கா? வச்சு பாரு. அங்கேருந்து இல்லை ராணி, இங்கேருந்து கீழேருந்து, கீழேருந்தே எடுக்கணும், இங்கேருந்து கிடையாது.
கீழே இருந்தேவா?
ஆமாம் ஆமாம், நிறைய பேருக்கு அந்த குழப்பம் வருதுன்ட்டு நீ அதை அப்படியே சொல்லி காட்டுற.
அதுதான் கேட்டேன். ஆமாம்.
இப்போது இது ரெடி அளவு,
ம். ம். இப்போ தையலுக்கு.
இது தையலுக்கு.
ம்.
இல்லை சென்டரில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம்.
ஆ.
அர்க்காத் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு 2-2.5 இன்ச்சு வரைக்கும் நம்ம எதுவுமே பரவாயில்ல, 3 இன்ச்சு வரைக்கும் வச்சாலும் பரவாயில்ல, அந்த ஆள் வெயிட்டை பொறுத்து இருக்குது.
2.5 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாமா? ஓ சரி சரி.
அந்த 40 சைஸை தாண்டும் போது இந்த அளவை கூட்டிக்க வேண்டியதான்.
கூட்டிக்கலாமா?
கூட்டிகிட்டு இதிலேருந்து இருக்கு இல்லையா, அவ்வளோதான்.
ஆ. ம்.
இந்த ஷேப் மட்டும் கரெக்டாக எடுத்துட்டோம்னா போதுமானது.
ம்.
இந்த இடத்துல வரும்போது இந்த வளைவு வந்து இதோட அழகை அப்படி சேர்க்கணும்.
சேர்க்கணும். ம்.
அது இங்கேருந்து பாயிண்ட் மாதிரி காமிச்சிடக்கூடாது, சரியா?
ம். 38 சைஸ் வரைக்கும் நம்ம 1.5 இன்ச்சு தானே?
ஆமாம். இதுலேருந்து இந்த குடஞ்சி எடுக்கிறோம் இல்லையா?
ஆ. என்ன 38 சைஸ் வரைக்கும் 1.5 இன்ச்சு.
ஆமாம்.
40 சைஸ்னால் 2 இன்ச்சு வச்சுக்கலாம்.
எதில்?
இது
அந்த இதில். ஆமாம். இல்லை ஃபுல்லாமே 2 இன்ச் எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். அந்த 40 சைஸ் தாண்டும் போது 2க்கு மேலே கூட வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ரைட்டா? இருக்கு இல்லையா? இந்த இடத்துல இந்த ரவுண்டு கண்டிப்பாக வந்துடணும். அப்படி இல்லைன்னா நம்ம அதை லைட்டாக அப்படி சைஸ் பண்ணி அழகாக எடுக்கணும்.
ம்.
அப்போ தான் ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது இந்த ஷேப் அழகாக கிடைக்கும்.
ஓ சரி சரி. ஷேப் வரும். ம்.
ரைட்டா?
ம்.
இது மடித்து தைக்கிறதுக்கு உண்டான அடையாளம். ரைட்டா?
ம்.
இப்போது இந்த பேக் பீஸ் எடுக்கணும் இல்லையா?
ம்.
பேக்கும் இதுவும் சேர்த்து வைக்கும்போது இது கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குது. ம்.
ரைட்டா?
ரைட்.
அவ்வளோதான். சப்போஸ் இந்த பேக் வந்து கூட இருந்தாலோ இல்லை பேக்கு குறையாக இருந்தாலோ ஸ்லீவ் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ. ம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஆனால் ஸ்லீவுக்கு ஏற்ற மாதிரி இதை பெருசு சின்னதாக ஆக்கிடக்கூடாது.
இதை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது.
ஏன்னா இதுதான் நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்.
ம். சரி. ம்.
இப்போ பேக்கும் ஸ்லீவும் எடுத்துட்டோம்.
இது தைக்கும்போது கட் பண்ணிக்கலாமா?
தைக்கும்போது கட் பண்ணிக்கலாம், இப்போ வேண்டியதில்லை. இப்போ எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காண்டி இந்த மார்க்கோட முடிச்சிடணும்.
சரி. ம்.
ரைட்டா? அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் எடுக்க போகிறோம்.
ம்.
ஃப்ரண்ட் பீஸ் எடுக்கும்போது
கிராஸாக ஸ்ட்ரைட்டாங்க?
இல்லை நம்ம கிராஸும் போட்டுக்கலாம், ஸ்ட்ரைட்டும் போட்டுக்கலாம். என்னை கேட்டால் நம்ம வந்து இப்போ ஸ்ட்ரைட் போடலாம்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
ஸ்ட்ரைட்டே போடுமா?
ஆ.
ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட் பக்கம்
ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும்.
லெவல் பண்ணி போடுறேன்.
ம்.
பேக்கோட ஃப்ரண்ட்டு அரை இன்ச்சு கூட எடுக்கணும்.
ம்.
இது எப்பயுமே இந்த வழக்கத்துக்கு மாறாக பண்ண வேண்டாம்.
எந்த சைஸ்னாலும் எல்லா சைஸுமே
எப்பயும் ஒரே ஆமாம் எல்லாத்துக்குமே கூட எடுத்திருக்கோம்.
ம்.
மற்றபடி ஆம்கோல் வந்து
ம்.
எடுத்துட்டோம். இப்போ கழுத்து எவ்வளோ வைக்கிறோம்னு பார்த்தா இவங்க கொஞ்சம் லோ நெக் போடுவாங்க.
ம். ஆ.
ரைட்டா?
ம்.
7 இன்ச்சு வரைக்கும் லோ நெக் போடுவாங்க.
ம்.
அப்போது கழுத்து 7 இன்ச்சு கரெக்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம். ம்.
இப்போ இதை நான் எடுத்துக்கிட்டா, இதை நான் எடுத்துட்டேன்.
ம்.
எடுத்துட்டு கிராஸோட உயரம் எவ்வளோ வைக்கணும்னா இவங்களுக்கு 15 வைக்கணும்.
15.
ஏன்னா இவங்க நல்ல ஹைட்டு.
ப்ளவுஸோட ஹைட்டு 16, கிராஸோட ஹைட்டு 15.
ஆமாம், 15. ஏன்னா இவங்க நல்ல ஹைட்டு கூட.
ம்.
ரைட்டாக? இதில் நம்ம போட்டுட்டேன்.
ம்.
போட்டுட்டு இதில் 2 இன்ச்சு மைனஸ் பண்ணுவோம் இல்லையா, மார்க் பண்ணுவோம்ல இந்த we shape கண்டி.
ம். ம்.
அப்போது 2 இன்ச்சுங்க நான் மார்க் பண்ணிடுறேன்.
2 இன்ச்சு ரெண்டு பக்கமும். ம்.
பண்ணிவிட்டு இப்போது இந்த பாடி பீஸ்க்கு இந்த சென்ட்ரு டாட் எங்கே வரணும்னா கழுத்து 3.5 இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அப்போ இங்கே 4.5 இன்ச்சு வைக்கணும்.
ம். ம். ம்.
4.5 இன்ச்சு வச்சோம்னா இது கரெக்டான அளவு.
சரி.
ஆனால் இது ஸ்ட்ரெயிட் கட்டிங் அப்படிங்கிறதுனால இதுலேருந்து 1 இன்ச்சு வெளியில் கொண்டு வருவோம்.
ம். ஆ.
கொண்டு வரும்போது இந்த 4.5 இன்ச்சுங்கிறத அப்படியே 3.5 இன்ச் ஆக்கிடணும்.
ம்.
அந்த 1 இன்ச்சு இங்கே வெளியில் கொண்டு வந்துடணும்.
வெளியே ஒரு இன்ச். ஆ.
இந்த இருக்குல்ல, இதிலிருந்து 1 இன்ச்சு வெளியில் கொண்டுட்டு வரோம். 1 இன்ச்சு வெளியில் கொண்டு வரோம்.
ம்.
இது வழக்கம் போல் அங்கேருந்து இதை கனெக்ட் பண்ணிக்கிறோம். இந்த கிராஸு கனெக்ட் பண்ணிட்டோமா?
ம். ம்.
இப்போ இதுலேருந்து 1 இன்ச்சு நம்ம தள்ளி வச்சதை அந்த 1 இன்ச்சு அப்படியே இங்கே கொண்டு வந்துடும்.
ம். ஆ.
அவ்வளோதான். இந்த பீஸ் இந்த 1 இன்ச்சு வர்றது தான் நம்மளுக்கு வந்து நல்லா எடுத்து காமிக்கும் ஃப்ரண்ட் பீஸ்.
ம். ம். ஆ.
இப்போ ஒரு பக்கம் எடுத்துட்டோமா, இதை வெட்டிடவா?
ம். வெட்டிட்டேன்.
இது எப்படின்னா இந்த ஃப்ரண்ட் பீஸை மட்டும் 2 பீஸாக எடுக்கணும்.
ம். ஓ.
ரெண்டாக எடுக்கும்போது நம்ம இப்படி கூட போட்டு எடுக்கலாம்.
இதுதான் இந்த
ஏன்னா ஆமாம், இதுதான் அந்த ஏஜ் ப்ளஸ் ஆனவங்களுக்கு நல்லா கேட்டுக்கோங்க.
ட்ரிக்ஸு. ஆ.
கொஞ்சம் ஏஜ் ப்ளஸ் ஆனவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரண்ட்டை மட்டும் டபுள் கிளாத்தில் போட்டோம்னா நீங்கள் ஃபுல் வாயிலில் தைச்சாலும் சரி, பாலி வாயிலில் தைச்சாலும் சரி, மற்ற எந்த மெட்டீரியலில் தைச்சாலும் சரி, உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இறுக்கமாக போட பிடிக்கல, ஒரு காட்டனில் கூட வச்சுக்கோங்களேன், இறுக்கமாக போட பிடிக்கலன்னா ஃப்ரண்ட்டை மட்டும் டபுள் கிளாத்தில் போட்டுக்கணும்.
ம். ஓ! ஆ. ஆ. ம். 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 பேக் வந்து சிங்கிளா போட்டுக்கலாம்.
பேக்கும் ஸ்லீவும் சிங்கிளாக போட்டுக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
சரி.
அப்போ வந்து அந்த இன்னர் போட்ட ஃபீலிங்லாம் நல்லா கிச்சுன்னு இருக்கும்.
ம். ம்.
ரைட்டா?
ம்.
ட்ரை பண்ணி பார்க்கணும். இது ஏஜ் ப்ளஸ்ன்னு மட்டும் கிடையாது, நார்மலாக உள்ளவங்களும் இதை போடலாம்.
நார்மலா. ம். சரி.
அது உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் போடலாம்.
சரி.
ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்களேன்.
ம்.
என்ன ராணி?
கண்டிப்பா.
ஆமாம் தானே?
ஆமா.
இதை இப்போ வந்து நாலாக நான் போட்டு விட்டுறேன்.
ம்.
இதை வந்து மார்க்கில் வெட்டுறேன், ஏன்னா ஆல்ரெடி தையலுக்கு விட்டுட்டோம் நம்ம, அதனால் மார்க்கில் வெட்டுறேன்.
ஆமா.
ரைட். இப்போ இதில் எத்தனை பீஸ் இருக்குது?
4 பீஸ்.
4 பீஸ் இருக்குது.
ம்.
அப்போ ரெண்டு ரெண்டு பீஸாக வச்சுருக்கோம்.
ஆமா.
ரைட்டா?
ம்.
இப்போ ஃப்ரண்ட்டில் குடஞ்சி எடுக்கணும்ல, அதை கையோடு எடுத்துருவோம்.
ஆ.
அரை இன்ச்சு,
ஆ.
அரை இன்ச்சு எடுத்தாச்சு.
ம்.
இவ்வளோதான்.
ஓகே.
பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எடுத்துடும்.
ஸ்லீவு.
பெல்ட்டு பீஸ் எடுக்கணும்ல?
நான் அடுத்து பெல்ட் பீஸ் எடுக்கணும். 4 பீஸ் எடுக்கணுமாங்க?
ஆமாம்,
ம்.
பெல்ட்டு பீஸ் எடுக்கும்போது கரெக்டாக இந்த பேக் பீஸ் இருக்குல்ல, இந்த பேக் பீஸோட அகலத்துக்கு இருந்தால் போதுமானது.
ம். இந்த அளவு.
இப்போ 11 இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோ.
ஆ.
அந்த 11 இன்ச்சு ஃபுல்லாக வேணாலும் எடுத்துக்கலாம், எடுத்துட்டு மீதி வெட்டிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இதில் பேக்கோட ரெடியில் இருந்தால் கூட போதுமானது. இப்போ 11 இன்ச்சு இருக்கா, அந்த 11 இன்ச்சு கனெக்ட் பண்ணி இங்கே எடுத்துக்கலாம்.
ம். ம்.
உயரம் வந்து ஒரு 6 இன்ச்சு.
ம்.
இது நம்ம 16 இன்ச்சுங்கிறத கூட கூட எடுத்துக்கலாம், 6 7 கூட எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா உள்ள திக்னஸாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்ல.
ஆமாம்.
இது பெல்ட்டுக்கு,
ம்.
பெல்ட்டுக்கு எடுத்துட்டோம். இது பூரா அந்த கழுத்து பீஸுக்கும் ஊக் பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
கழுத்து பீஸ்க்கு வச்சுக்கலாம். எம்மிங். ஆமாம்.
அது குறிப்பாக இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் பேக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஸ்லீவும் சிங்கிளில் போட்டுட்டு ஃப்ரண்ட் வந்து டபுளாக போட்டு பாருங்கள்.
ம். ம். டபுளாக போட்டுக்கலாம்.
அதோட டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு நல்லா ஈஸியாக புரியும்.
ம்.
ரைட்டா?
ரைட்.
இதை எப்படி தைக்கிறதுங்கன்னு நீங்கள் பார்க்கணுமா? ஏன் ராணி தைக்கிறதையும் பார்க்கணுமா?
ஆமாம். ஆமாம்.
சரி, ரொம்ப ஈஸியான மெத்தடு தான்.
ஆ.
நம்ம நார்மலாக தைக்கிற ப்ளவுஸ் மாதிரி தான் இருந்தாலும் இதில் கொஞ்சம் ஃபினிஷிங் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு தைச்சும் காமிக்க போகிறேன்.
ம். ம்.
இப்போ கிடையாது, இதுக்கு அடுத்த பதிவில்.
ம்.
இன்றைக்கி பதிவில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஏஜ் ப்ளஸ் அப்படிங்கிறது ராணி ஆல்ரெடி என்கிட்ட ரொம்ப நேரம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. ஏஜ் ப்ளஸ்ன்னா அது எத்தனை வயசுக்கு அப்புறம் அப்படின்னு எனக்கு கேட்டுச்சு.
ஆ.
இப்போ கேட்கறதுக்கு கேட்கலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்குது.
<laughs>
அதை நான் சொல்கிறேன் வாங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதாவது ஏஜ் ப்ளஸ் அப்படின்னா உங்களுக்கும் விளக்கம் சொல்கிறேன்.
ம். ம்.
ஏஜ் ப்ளஸ்ஸுங்கிறது வந்து நம்ம குறிப்பிட்டு எந்த வயசுமே சொல்ல முடியாது.
ஆ.
ரைட்டா?
ம்.
ஏன்னா ராணிக்கு ஒரே சிந்தனை, எந்த வயசை சொல்லி நம்ம வயசை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஒரே சிந்தனை. அதனால் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு.
நம்ம வயசு தான் நீங்க தான் சொல்றீங்களே, அப்புறம் என்ன?
ஏன்னா நம்ம வயசு அப்படி இல்லை.
<laughs> நீங்க தான் சொல்றீங்கல்ல.
அதாவது நம்மளோட ஏஜ் ப்ளஸ்ஸுங்கிறது வந்து வயசை குறிக்கிறது கிடையாது, கொஞ்சம் பெரியவங்க அப்படிங்கிறத ஒரு சிம்பாலிக்காக புரிய வைக்கிறது தானே தவிர மற்றபடி யாருமே வயசானவங்க கிடையாது.
ஆ. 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 ம்.
வயசுங்கிறது ஒரு எண்ணிக்கை, அந்த நம்பரோட எண்ணிக்கை மட்டுமே தவிர மனசளவில் எல்லாருமே ரொம்ப இளமையாக இருக்கோம்னு நினச்சோம்னா நம்ம இளமையாக தான் இருப்போம்.
ஒரு நம்பர். ஆ. ஆ. கரெக்ட்டுங்க.
அது மனசு சம்மந்தப்பட்ட விஷயம்.
கரெக்ட்.
இப்போ தான் ராணிக்கு சிரிப்பே வந்திருக்கு.
<laughs> உங்களுக்கு இப்பதான் சிரிப்பு வந்திருக்கு.
இல்லை, இது ஆல்ரெடி நான் அப்படியே மனசுக்குள்ளே அப்படி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் எனக்கு அந்த பிரச்சனையே கிடையாது.
ஆமா. ஆ.
எனக்கு வயசு கூட அப்படிங்கிறத சொல்கிறதுல எனக்கு துளியும் விருப்பம் கிடையாது.
ம்.
என்னோடய வயசுக்கு மனசு ரொம்ப இளமையாக எப்பயும் இதே மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆமா.
அப்படியே தான் நான் இருப்பேன்.
ம்.
எப்படி இருப்பேன்? அப்படி தான் இருப்பேன்.
அப்படியே தான் இருக்கு. ஆமா.
என்ன ராணி, இன்னைக்கு பதிவு உங்களை தாத்தாவானாலும் அப்படி தான் இருப்பேன்.
ஆமா. தாத்தாவானாலும் அப்படிதான்.
தாத்தா ஆக மாட்டேன், தாத்தாவானாலும் இப்படியே தான் இருப்பேன். ரைட்டா? கரெக்டாக சொல்லிட்டேன்னா சரி, ரைட்டு.
தாத்தாவா ஆக முடியாது. ம்.
இன்றைக்கி பதிவில் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இதோட தொடர்ச்சி இந்த ப்ளவுஸை எப்படி தைக்கலாங்கிறத உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் தச்சு காமிக்கிறேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ப்ளவுஸ் ஃபிட்டிங் எப்படி நல்லா இருக்குங்கிறத என்னோடய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் Tailor Bro.
ம்.
பாய்.
பாய்.